ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். நாம் எல்லோரும் விரும்பக்கூடிய ஒன்று சுக அனுபவங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பொன் பொருள் செலவு செய்வதற்கான பணம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்களுடைய எதிர்பாலினம்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அனைத்து வகை சந்தோஷம், இன்பம் தரக்கூடிய ஒரு செயலை எல்லாரும் விரும்பி இது எப்போ நம்மளுக்கு கிடைக்கும், எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். இதில் பாகுபாடே கிடையாது. ஆண் பெண் என்கிற பாகுபாடும் இல்லை, குழந்தை என்ற பேதமும் இல்லை. குழந்தையிலிருந்து முதியவர் வரைக்கும் வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் விரும்பக்கூடியது, தேவைப்படக்கூடியது, உலகியல் வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லலாம். இது எல்லாத்தையும் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கறது எல்லா கிரகங்களும் தரும். இருந்தாலும் அதிகமாக தர்றது அப்படிங்கிறது சுக்கிரன். சுக்கிரன் தரக்கூடிய சுகபோகங்கள், சுக்கிரன் தரக்கூடிய இன்ப அனுபவங்கள், சுக்கிரன் தரக்கூடிய ஆடம்பரங்கள், கேளிக்கை, எத்தனை வகையில் நம்ம மனசு சந்தோஷப்படணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இருக்குதோ அத்தனையையும் தரக்கூடியது முதன்மை கிரகமாக சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து இதனுடைய பலன் அமையும். இதனுடைய பலன் அப்படின்னா இந்த சுகங்கள் கிடைக்கக்கூடிய அளவு வேறுபாடு. எல்லாரும் தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாக மனசு விரும்பும். ஆனால் இயற்கையாகவே ஒரு சில பேர் அழகாகவே இருப்பாங்க. இயற்கையாகவே அழகான ஒரு தோற்றம் அவங்கள்ட்ட இருக்கும். அந்த அழகான தோற்றத்தோட கவர்ச்சியும் அவங்கள்ட்ட இருக்கும். அவங்கள்ட்ட பேசணும், அவங்கள்ட்ட பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை பிறர் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இதை போல் அனுபவங்கள் தான். அப்போ இவ்வளோ நல்ல விஷயங்களை வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் அவரவருடைய ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அதே மாதிரி ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே நேரத்தில் சுக்கிரன் தீய பலன்களையும் தருவார். அந்த தீய பலன் கூட இதை போன்ற விஷயம்தான். அளவுக்கு அதிகமான சுகங்களையும் இன்பங்களையும் அளவுக்கு அதிகமான ஆடம்பரத்தையும் கொடுத்து நம்மளுக்கு சங்கடத்தையும் கொடுத்துருவார்.
இது வேறுபட்டு இருக்கும். ஆனால் சுக்கிரனுடைய அமைப்பு வந்து இதுதான். அதனால் சுக்கிரன் தரும் அதிர்ஷ்டம், யோகம் அப்படின்னு சொல்லுவோம். யோகம் அப்படின்னாலே கூடுதல். யோகம் அப்படின்னா இரண்டு கூட்டை குறிக்கிறது தான் யோகம்னு சொல்லலாம். ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து என்ன யோகம் இருந்தாலும் ஒருத்தர் வந்து செய்ய முடியாது. அது வந்து ஆன்மீகத்தில் வந்து அந்த யோகம் கிடைக்கும். ஆனால் உலகியல் வாழ்க்கையில் வந்து யோகம் என்றால் ஒருவருக்கு மேற்பட்டு நபர்கள் வந்து இருந்தால் மட்டுமே அந்த சந்தோஷத்தை நம்மால் அனுபவிக்க முடியும், உணர முடியும். அது நண்பர்களாக இருக்கலாம், நண்பர்கள் கூட இல்லை அப்படின்னாலும் யாருமே இல்லை, நமக்கும் நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னா கூட அந்த இடத்துல வந்து ஒரு 10 பேராச்சும் இருக்கணும். அப்போ தான் வந்து அது கொண்டாட்டமாக. ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறோம், நீங்கள் தனியாக போனால் கூட நீங்கள் மட்டும்தான் தனியாக. அந்த சினிமா தேட்டரில் வந்து எல்லோரும் அதே ஒரு மனநிலையில் வந்து வருவாங்க. 90% மேலே ஒரே மனநிலையில் வந்து அந்த சினிமாவை பார்ப்பாங்க. அதனால தான் அந்த இடத்துல வந்து ஒரு அளப்பரிய ஒரு பெரிய சந்தோஷம், கூச்சல், சத்தம் இதெல்லாம் வந்து இருக்குது. விசில் அடிக்கிறது, கைத்தட்டுறது, ஆடுறது, பாடுறதுன்னு சொல்லிட்டு தன்னை மீறி அந்த அனுபவங்களை வந்து அவங்க செயல்பாடாக வெளிப்படுத்துகிறாங்க. அந்த செயல்பாடை வந்து பின்னால் வந்து நினச்சி பார்த்தும் சந்தோஷப்படக்கூடிய அமைப்பும் இருக்கும். இவ்வளோ பெரிய விஷயங்களை வச்சிருக்கக்கூடிய சுக்கிரன் அவங்கவங்க ஜாதகத்தில் முதல்ல பலமாக இருக்கணும். நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, எந்த ராசியாக இருங்க, அதை பற்றியே பிரச்சனை கிடையாது. சுக்கிரன் பலமாக இருக்கணும். சுக்கிரன் பலமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? சுக்கிரன் அவருடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலையோ துலாம் ராசியிலையோ இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய உச்சம் பெறக்கூடிய வீடான மீன ராசியில் இருக்கணும். அப்போ சுக்கிரன் பலமாக இருக்கணும் அப்படின்னா ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும். இதற்கு அடுத்தபடியாக கேந்திர பாவங்கள் இருக்கணும், திரிகோண பாவங்கள் இருக்கணும். இப்போ கேந்திரம், திரிகோணம் இதெல்லாம் வந்து தெரியல அப்படின்னா உங்களுடைய லக்னம் லான்னு போட்டிருப்பாங்க. இந்த லான்னு சொல்லிட்டு போட்டுக்கிற லக்னத்திலிருந்து அல்லது உங்களுடைய ராசி, சந்திரன் இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, அதுதான் ராசி. அந்த லக்னத்திலிருந்தோ ராசியிலிருந்தோ எண்ணி வந்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலையோ லக்னத்திலேயோ வந்து சுக்கிரன் இருக்கலாம். அதுலேருந்து எண்ணி வரக்கூடிய 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த இடத்துல இருக்கலாம். அதுவும் பலம்தான். அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய லக்னமோ ராசி அதில் இருந்து 5ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த இடத்துல இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் விகிதாச்சாரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரு ஆட்சி உச்ச நிலையாக இப்படி வச்சுக்கோங்க. ஒரு ஆட்சி உச்ச நிலை 100%, ஒரு கேந்திரம் 80%, திரிகோணம் 60%, அப்படி அந்த நிலைப்பாடு வந்து கொஞ்சம் குறையும், அவ்வளோதானே தவிர ஆனால் வந்து அதெல்லாம் பலம். அதற்கப்புறம் சுக்கிரனுக்கு நண்பர்னு சொல்லக்கூடிய நண்பர்களுடன் சேர்ந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து அடுத்த நிலை. அப்போ இதெல்லாம் ஜோசியம் தெரிஞ்சாதான் சார் நாங்கள் பார்த்துக்க முடியும் அப்படின்னா அதே மாதிரி வேணாம். அதனால தான் சுக்கிரன் பலமாக இருந்தது அப்படின்னாலே, சுக்கிரன் பலம் அப்படின்னா என்ன, நிறையா அதுக்கு வந்து விதி இருக்குது. அந்த விதிகளின் பிரகாரம் ஒன்று சொல்லணும். சுக்கிரன் ரிஷப ராசிலேயோ துலாம் ராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கிறது முதல் தரமான ஒரு பலம், யோகம். அடுத்தபடியாக இருக்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ கேந்திரத்தில் 4ஆம் இடம் 7ஆம் இடம் 10ஆம் இடத்தில் இருக்கிறது. அதுக்கடுத்தது 5, 9 இருக்கிறது. இதை கடந்து இன்னொன்று சூட்சமமாக இருக்கும். மேஷ ராசிலேயோ கடக ராசிலேயோ துலாம் ராசிலேயோ மகர ராசிலேயோ இருக்கிறது. இதுவும் ஒரு சூட்சமமான நிலை தான். இந்த இடத்தெல்லாம் இருக்கும்போது அந்த சதவீதம் வந்து மாறுபடும். அப்போ 90% வந்து ஏங்க இது எல்லாருக்குமே இருக்குமே அப்படின்னா எல்லாருக்கும் வந்து யாரோ ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து இருக்க தான் செய்யும். இப்போ நான் சொன்ன இடத்துல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இருக்க தான் செய்யும். அதனால தான் அவரவர்களுடைய தேவையை பொறுத்து அவர்களுக்கான சந்தோஷங்களை வந்து சுக்கிர பகவான் கொடுத்துட்டே இருக்கார். யாரும் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. நித்தம் நாம் சாப்பிட்றோம், அதுவும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். ஏதோ ஒரு நாளிலாவது நாம் வந்து கடன் வாங்கியாவது ஒரு நகையவோ ஒரு செயினோ போட்டுட்டு ஒரு நல்லது கெட்டது ஒரு கல்யாணத்துக்கோ வேறு எதுக்கோ ஒன்றுக்கு போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் 90% பேர் வந்து அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி இல்லை அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 வீலரோ 4 வீலரோ கூட வச்சுருக்குறோம். ஒரு வண்டி வாகனம், இதெல்லாம் ஒரு சுக்கிரன் தரக்கூடிய விஷயந்தான். அப்போ இதெல்லாம் வந்து இந்த நிலையாக இருக்குது. சரிங்க, இது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு உங்களுக்கு காலம் பூரா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதே ஆடம்பரமும் சுகமும் அதிகப்படியாக திக்குமுக்கார அளவுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா அதுக்கும் நேரம் காலம் இருக்குது. இதை வந்து தொடர்ந்து அடுத்த பதிவில் வேணாலும் பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் பெருசாக போகும், ரொம்ப பெரிய பதிவாக போடக்குள்ள பதிவு கேட்குறவங்களுடைய மனசு வந்து கொஞ்சம் சலிச்சிடும். அதனால் பதிவை கொஞ்சம் பெருசாகவே போடாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம்.
இது பாகம் ஒன்றுன்னு சொல்லிட்டு வச்சுங்க, ரெண்டாவது உடனே தொடர்ந்து வந்து அது மாதிரியே போட்டுருவோம். அப்போ சுக்கிரன் தரக்கூடிய யோகம் வந்து நிரந்தரமான யோகம். இப்போ வந்து முதல் பதிவில் வந்து போட்டுக்கிறதுன்னா, உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சுக்கிரன் தரக்கூடிய சந்தோஷ அனுபவங்களை பற்றிய ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.